அங்கும் இங்கும் வருவதுங்க.
அன்னத்துக்கு வந்தவரே அங்கும் இங்கும் வருவதென்ன?
சோறு கேட்டு வந்தவரை சுத்தி சுத்தி வருவதுங்க.
சோறு கேட்டு வந்தவரே சுத்தி சுத்தி வருவதென்ன?
பிச்சை கேட்டு வந்தவரே வந்தவரே தாத்தா பின்னும் முன்னும் வருவதென்ன?
வருவதென்ன?
பின்னும் முன்னும் வருவதென்ன? வருவதென்ன?
கேட்டு வந்தவரே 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 பெண்ணும் பெண்ணும் வருவதென்ன வருவதென்ன?
தாத்தா பின்னும் முன்னும் வருவதென்ன? பேத்தி வந்து கொஞ்சம் எனக்கு தெரியாது.
அது வேற பேச்சு, முன்னாடி பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
என்னது?
கதவு தான் பின்னாடி பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கு.
அதான பார்த்தேன் தாத்தா, இந்த வீட்டுக்கு ரெண்டு வாசலுக்கும் ஒரே பெயிண்ட் அடிச்சிருக்கோம்.
ஒரே பெயிண்ட போட்டு அடிச்சிருக்கிற.
அதான் முன்னையும் பார்த்தாலும் பின்னையும் பார்த்தாலும் ஒரே கலரா தெரியுது.
அவ கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு.
எம்மா தாத்தா, தாத்தா கஞ்சி கேட்டு வந்தவர கண்டபடி அலையலாமா?
என்ன ஏ தாத்தா, கஞ்சி கேட்டு வந்தவரை கண்டபடி அலையலாமா?
கஞ்சி கேட்டு வந்தவர கண்டபடி அலையலாமா?
கஞ்சி கேட்டு வந்தவரை கண்டபடி அலையலாமா?
சோறு கட்டு வந்தவரை சுத்தி சுத்தி வரலாமா?
சோறு கேட்டு சுத்தி சுத்தி வரலாமா?
பிச்சை கட்டு வந்தவரே
வந்தவரே
வந்தவர் பின்னும் முன்னும் வரலாமோ?
வரலாமோ?
பின்னும் முன்னும் வரலாமோ? வரலாமோ?
வந்தவரே வந்தவரே
வந்தவரே
இன்னும் வரலாமோ வரலாமோ? இன்னும் வரலாமோ வரலாமோ?
அது போடிமா போடி போடி.
ஒரே பைத்தியாரு.
கஞ்சி கட்டு வரல, சோறு கட்டு வரல.
அப்ப தாத்தா எதுக்கு வந்தீங்க?
உனக்கு கணவன் ஆமங்க இருக்கிற, சோறு கட்டு வரல, உன்னை சொந்தம் பண்ண வந்திருக்கிற.
தாத்தா 60லயும் கிருகிருப்பு விடுறீங்க.
பிச்சை கட்டு வரல, உன்னை பெண்பாக்க வந்திருக்க.
என்னைய பெண் பார்க்க
ஆமா.
தாத்தா, என்ன காட்டு கண்ணாடி அவங்க மூஞ்ச பார்த்திருக்கிறா?
எப்ப பார்த்தோன்னே தெரியல, மறந்தாங்க இருக்கம்மா. தாத்தாக்கு மறந்தாலும் இருக்கு. தாத்தாக்கு போனமெல்லாம் பொண்டாட்டி.